604ஆம் பாடத்திலே பிதா அனுப்பிய இயேசு யார் என்று படித்தோம். அதில் படிக்கக்கூடிய முக்கியமான காரண காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு இடங்களிலும் பிதாவானவர் இயேசுவை எப்படி கனப்படுத்தியிருக்கிறாரோ நாம் அப்படியே ஒத்துக்கொள்வோம். அதை கூட்டியோ அல்லது குறைத்தோ அல்லது சமமாக்கியோ அடுத்து இல்லாமாக்கியோ நாம் செய்தால் நியாயத்தீர்ப்பிலே தப்பித்து கொள்ள முடியாது என்று பார்த்தோம். அடுத்த பகுதியிலே, அடுத்து நாம் பின் வருகிற பகுதியிலே, இயேசுவை குறைந்தபட்சமாவது பிதாவை விட இயேசு மன்னிக்க வேண்டும், இயேசுவை விட பிதாவானவர் பெரியவராய் இருக்கிறார் என்று நாம் பார்த்தோம். எந்த வகையில் என்று நாம் இன்னும் பார்க்கல. அப்போது நம்ம பின்னாக அதெல்லாம் நினைவில் வச்சிருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய கேள்வியை தாராளமாக வரவேற்கப்படுறீங்க. எந்த வகையில் அவர் பெரியவராக இருக்க முடியும், இவர் எப்படி பெரியவராக இருக்கார் அப்படிங்கிறத நாம அந்த உங்களுக்கு கேள்வியான பேசுவோம். இதுக்கு முன்னாடியே நம்ம அதை பேசியிருக்கோம். சரி, அடுத்த காரியமானது மரித்தோரை உயிர்ப்பிக்கிற அதிகாரம் பிதாவிடந்து பெற்றிருக்கிறார். அடுத்த காரியமானது பிதாவை எல்லோரும் கனம் பண்ணுவது போல இயேசுவையும் கனம் பண்ண வேண்டும் என்பதாக அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் என்று கடந்த பகுதியிலே நாம் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு காரியங்களையும் இயேசுவை எப்படி மதிக்கும்படி பிதாவானவர் நமக்கு கற்றுத்தருகிறார் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, இந்த வேத வாக்கியத்தில் நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரமானது இயேசுவுக்கு முழுவதுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் கேள்வியானது எங்கிருந்து வந்தது? இதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. அதை நம்ம மாற்றவும் கூடாது. அவரே அவருக்கு கொடுத்து கொண்டாரா என்றால் அதுக்கு பதில் அங்கே இல்லை. எங்கிருந்து வந்தது என்பது மட்டும்தான் சொல்லப்படுது. சரி, எங்கிருந்து வந்தது? அது பிதாவிடமிருந்து வந்தது. யாருக்கு வந்தது? அது இயேசுவுக்கு வந்தது. சரியா? அப்ப பிதா நியாயத்தீர்ப்பு செய்யும் முழு அதிகாரத்தையும் இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறார். அப்பொழுதுதான் எல்லா மனிதர்களும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல இயேசுவையும் கனம் பண்ணுவார்கள். சரி, கேள்வியானது இப்பொழுது இயேசுவை மக்கள் போற்ற ஆரம்பிக்கிறாங்க, புகழ ஆரம்பிக்கிறாங்க. அவர் தான் பிதான்னு சொல்லி புகழ்றாங்க. அவர் தான் ஆவியானவர் என்று சிலர் புகழ்றாங்க. அவர் தான் எல்லாம் ஒருத்தர் தான் அப்படின்னு புகழ்றாங்க. அந்த புகழ்ச்சியை அவர் ஏற்றுக்கொள்வாரா? பாருங்க, யூதர்கள் அப்படி புகழவே மாட்டாங்க. இயேசுவை அவங்க நிராகரிச்சிட்டாங்க, இயேசுவை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு பிதா உண்டுன்னு சொன்னாங்க.
அப்போ யூதர்கள்ட்ட அந்த பிரச்சனையை அதிகமாக வேறு வகையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற மக்கள் வேறு வகையாக சொல்லும்போது இயேசுதான் பரலோகத்தின் பெரியவராகிய பிதா, பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று அவர் சொன்ன அந்த வார்த்தையை இயேசுதான் பெரியவர் என்று, பிதாவாகிய பெரியவர் என்று சொன்னால் அந்த புகழ்ச்சியை இயேசு ஏற்றுக்கொள்வாரா? மனுஷனால் வரக்கூடிய மகிமையை ஏற்றுக்கொள்வாரா? சரி, பிதா சொன்னார் எல்லாரும் என்னை கனம் பண்ணுவது போல குமாரனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னாரா? சொல்லையா? சொன்னார். அப்ப இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாருன்னு பார்ப்போமே. யோவான் 5:41, மனிதர்கள் செலுத்தின அந்த மதிப்பை கனம் பண்ணினதை ஏன் இயேசு ஏற்றுக்கொள்ள மறுத்தார்? 41ஆம் வசனம் படிக்கிறேன். நான் மனுஷரால் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. சரி, ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு? இப்போ யோவான் 5:44 பிதாவினால் வருகிற மகிமையை, அதாவது மகிமைங்கிறது ஒரு பிரகாசம், அது ஒரு வெளிச்சம், ஒளி, அது மாதிரி ஒரு தொடர்புடைய வார்த்தை. அப்போ பிதாவினால் வருகிற மகிமையை மாத்திரம் தேடும்படி நாம் வழிநடத்தப்படுகிறோமா? அப்போ தேவனால் வருகிற அந்த வெளிச்சத்தை, அந்த மகிமையை அவங்க தேடாம இவங்க இயேசுவை வேறு வகையில் மகிமைப்படுத்தினா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ நான் இயேசுவை வந்து இவர்தான் போற்றப்படத்தக்கவர், இவர்தான் புகழப்படத்தக்கவர், இவர்தான் வந்து எல்லாவற்றிலும் உயர்ந்தவர், பிதாவுக்கு மேலாக உயர்ந்தவர் என்று நான் புகழ்ந்தேன்னா அதை இயேசு ஏற்றுக்கொள்ளணுமா? மனுஷன் அதை புகழுகிறான். வேத வாக்கியங்களின் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை அதை சொல்லவில்லை. சரியா? அப்ப சொல்லாத ஒன்றை நாம் இயேசுவுக்கு கொடுக்கும் பொழுது இயேசு மனுஷரால் வருகிற மகிமையை ஏற்றுக்கொள்வாரா? சரி, நீங்க உங்களை பாதத்தில் விழுந்து தேவனேன்னு சொல்லி உங்களை யாரோ பணிந்து கொள்றாங்க. நீங்க மனுஷனால் வருகிற புகழ்ச்சியை நீங்க ஏற்றுக்கொள்கிற மனிதனா? நீங்க வேத வாக்கியத்தின்படி நடக்கிற மனிதன் அல்ல. இயேசு வேத வாக்கியத்தின்படி நடப்பார் என்றால் வெளிப்படுத்தின அந்த வெளிச்சத்திலே அவர் சொல்கிற வார்த்தை இல்லை. இல்லாதனால மனுஷரால் வருகிற மகிமையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப தேவனால் மாத்திரம் வருகிற மகிமையை தேடாம, அவங்க அந்த வெளிச்சத்தை தேடாம, அந்த பாதையை தேடாம, யார் யாரு நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்னைய புகழ்றீங்களா, அதையே சொல்லி அதை தேடினாங்கன்னு என்ன சொல்றாருங்க? அது எனக்கு வேணாம். அப்போ நம்ம விசுவாசிக்க முடியாமலே நாம போறோம். அப்போ நாம் எல்லா மனுஷருடைய கணத்தை நம்ம விரும்பலாமா? நம்ம தவறாய் புகழும்போது, தவறாக அங்கீகரிக்கிற பொழுதும் நம்ம விரும்பலாமா?
பாருங்க, மனிதர்கள் தவறான வார்த்தையை சொல்லும்போது நீங்கள் விரும்பினீங்கன்னா ஏமாற்றப்படலையா? ஒருவரை ஒருவர் நாம் புகழ்ந்து கொள்ளலையா? அப்போ தேவனை விசுவாசிக்க முடியும் என்று நாம் நினைக்கலாமா? கண்டிப்பாக நினைக்க முடியாது. அப்போ யோவான் 8:54 பிதா ஒருவரே தம்முடைய குமாரனை மகிமைப்படுத்துகிறவர். பாருங்க, அவர் தான் அந்த கனத்தை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். பாருங்கள், பிதாவை அவர்கள் தேவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசுவானவரை பிதாவானவர் தான் மகிமைப்படுத்துகிறார். அப்ப இயேசு சொல்றதை கவனிப்போம். இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். அப்ப யார் மகிமைப்படுத்துறது? அப்ப பிதாவானவர் கொடுக்கிற மதிப்பை நாம் அங்கீகரிக்கிறோமா? இல்ல மனிதன் இயேசுவை குறித்து கொடுக்கிற மதிப்பை அங்கீகரிக்கிறோமா? பாருங்கள், இயேசு பிதாவை குறித்து என்ன மதிப்பு கொடுக்கிறாரோ அதை நாம் அங்கீகரிக்க வேண்டுமே தவிர, மனிதன் இயேசுவை குறித்து என்ன மதிப்பளிக்கிறானோ அது இயேசுவுக்கும் தேவையில்லை, இயேசுவை பின்பற்றுகிற சீசர்களுக்கும் அது தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்கள் அந்த மூல காரணராகிய பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்கிறார்களா? அப்போ அவரை தேவன் என்று சொல்றாங்க, ஆனா அதை பின்பற்ற முடியாம தான் இருக்கிறாங்க. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுவை மகிமைப்படுத்தியிருக்கிறார், கனம் கொடுத்திருக்கிறாரா? நாம் அதை ஒத்துக்கொள்ள வேண்டுமா, இல்லைன்னு சொல்லணுமா? சரி, எந்த அளவு மகிமைப்படுத்திருக்கிறாரு அதை நீங்க காண முடியாம ஓவரால் அதிகமான மகிமை கொடுக்கலாமா? உதாரணத்துக்கு சொல்றேனே, மார்க் 13 அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர பரலோகத்துள்ள தூதர்களும் மனுஷகுமாரனும் அறியார் சொல்றார். ஆனால் மனுஷனாகிய நான் சொல்றேன், இயேசுவும் அறிந்திருக்கிறாருன்னு சொல்றேன். நான் கூடுதலா பிதா கொடுக்கறதுக்கு மேலாக கனத்தை கொடுக்கிறேன்னா அதை நாம் ஏற்றுக்கொள்ளணுமா? ஏற்றுக்கொண்டால் தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க முடியுமா? தயவு செய்து சொல்லுங்கள், முடியுமா? பாருங்க, அப்படியானால் மனிதன் சொல்லுகிற காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுவோமே. இயேசு இந்த பூமியில வந்த பொழுது எபிரேயரில் நீங்கள் பார்க்கும் பொழுது 2, 4, 5 அதிகாரங்களில் அவர் சோதிக்கப்பட்டார். ஏசாயா 53 அவர் சோதிக்கப்பட்டார், பாடுபட்டார் அப்படின்னு சொல்லிட முடியும்.
சரி, இப்போ பிதாவானவர் அவர் இயேசுவை அப்படி கனப்படுத்தி வச்சிருக்கார். இயேசுவானவர் பாடுகளுக்கு உட்படுத்தி அவரை நொறுக்க சித்தமாகி அவரை நான் ஒரு வடிவம் பூர்ணமாக்கினேன்னு சொல்றார். நான் சொல்கிறேன் அது பிதா தான் சோதிக்கப்பட்டார்னு சொல்கிறேன். அப்போ நான் வந்து இவர் தான் பிதான்னு சொல்கிறேன். அப்போ கூடுதல் கனத்தை கொடுக்குறோமா இல்லையா? பொய் சொல்கிறோமா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட கனத்தை இயேசு ஏற்றுக்கொள்வாரா? அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இனி நல்லவன் என்று சொல்வானேன் அப்படின்னு சொன்ன நினைவு இருக்கா? எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 4-6. நம்முடைய பிரதான ஆசாரியராக இருக்கும்படி இயேசு அவரை அவரே உயர்த்தி கொண்டாரா? அவரை அவரே உயர்த்தி கொண்டாரா? என்ன நடந்தது? எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 4-6. மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானா ஏற்படுகிறதில்லை. எதுக்காக இதை சொல்றாங்க? அந்தபடியே இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்காகத்தான் இது சொல்றார். அந்தபடியே கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியர் ஆகிறதற்கு தம்மைத்தாமே உயர்த்தவில்லை. அதனுடைய அர்த்தமானது தன்னைத்தானே மகிமைப்படுத்திக் கொள்ளவில்லை, தன்னைத்தானே மேன்மைப்படுத்திக் கொள்ளவில்லை. அவ பாருங்க, அது வந்து ஸ்ட்ராங் நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். அவர் தன்னைத்தானே மகிமைப்படுத்திக் கொள்ளவில்லை, புகழ்ந்து கொள்ளவில்லை, கனப்படுத்திக் கொள்ளவில்லை, மேன்மைப்படுத்திக் கொள்ளவில்லை. நிறைய வார்த்தைகள் பொருந்த ஆரம்பிக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று அவரோட சொன்னவரே அவரை உயர்த்தினார். இப்போ நம்ம இந்த பிதா உயர்த்தினதை பார்க்குறோமா? பிதாவானவர் இயேசுவை உயர்த்தினார். பிதாவானவர் இயேசுவை மகிமைப்படுத்தினார். இயேசுவானவர் மனுஷனுடைய மகிமையை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனிதன் அவனுடைய ஞானத்தை பற்றி அநேக கருத்துக்கள் இருந்தாலும் அவன் அவனுடைய மகிமையை இயேசு ஏற்றுக்கொள்ளவில்லை. நாமும் ஏற்றுக்கொள்ள கூடாது. அப்படியானால் இயேசு பிரதான ஆசாரியார் இருப்பதை எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்? பிதாவிடமிருந்து பெற்றார். தன்னைத்தானே அவர் மகிமைப்படுத்தாமல் இருந்தார். அப்போ யோவான் 17:3 பிதாவையும் அவர் அனுப்பின குமாரனையும் அறிந்து கொள்வதிலே நான் கவனமாக இருக்க வேண்டுமா? மனிதர்களின் நித்திய ஜீவனுக்கு சம்பந்தமாக அந்த வார்த்தை உள்ளது. ஒன்றான மெய்தேவனாகி உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அறிந்து கொள்ள வேண்டும். இவர் யார், அவர் யார், இவர் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறார், அவர் உயர்த்துகிறவர் யார் என்று நாம் அறிந்து கொள்ளணும். அறிந்து கொள்ளைன்னா நமக்கு நியாய தீர்ப்பு இருக்கா இல்லையா? நம்ம அறிந்து கொள்ள மறுத்தோம் என்றால் அறிந்து கொள்வதை அறிய வேண்டிய பிரகாரமாக அறிய கொள்ளவில்லை என்று சொன்னால், 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினை செலுத்தும்படிக்கு ஒரு வார்த்தை இருக்கா? அப்படியானால் அறிந்து கொள்ளாமல், அறிய வேண்டிய காரியத்தை அறிந்து கொள்ளாமல் இருந்தால் என்ன நடக்கும்? ஜீவன் கிடைக்குமா, ஆக்கினை கிடைக்குமா? அறிந்து கொண்டால் என்ன கிடைக்கும்? அறிந்து கொண்டால் ஜீவன் கிடைக்கும், அறியாவிட்டால் ஆக்கினை கிடைக்கும். அப்ப தேவனை அறியாதவர்கள் எவர் ஒருவரும் அவர்கள் எல்லாரும் இயேசு ஆக்கினை செலுத்துவாரா, செலுத்த மாட்டாரா? செலுத்துவேன் என்கிறார். அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. பாரு, இந்த கணத்தையும் அவருக்கு தான் கொடுத்துருக்காரு. வேற யாரை தேடினாலும் முடியாது, இவர் தான் கணத்தை கொடுத்துருக்காரு. நாம் இப்போ பிதா அனுப்பின இயேசு யார் என்பதில் ஒரு 3 பகுதியை நாம் பார்த்துருக்கிறோம். இந்த 605ஆம் பகுதியிலே 3 பகுதியை பார்த்துருக்கிறோம். அது என்னவென்றால், பிதா அவரை மகிமைப்படுத்தியிருக்கிறார், பிதா அவரை உயர்த்திருக்கிறார், பிதா அவர் மூலமாக தான் ரட்சிப்பை கொடுக்கிறார். இந்த கனத்தை, இந்த மதிப்பை யாருக்கு கொடுத்திருக்கிறார்? அவர் அனுப்பிய இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறார். சரியா? சரி, மிக்க நன்றி உங்களுடைய கவனத்திற்கு. ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, பிதா அனுப்பிய இயேசுவை அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார், கனப்படுத்தியிருக்கிறார், மதிப்பளித்திருக்கிறார். அந்த மதிப்பை நாங்கள் அப்படியே ஒத்துக்கொள்ள எங்களுக்கு தாழ்மையான இருதயத்தை தாரும். இயேசுவானவர் இந்த பூமியில வந்த பொழுது பிதாவே அவரை, பிதாவானவர் நீர் இயேசுவுக்கு எப்படிப்பட்ட கனத்தை கொடுக்க வேண்டும், எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று நீர் தீர்மானித்திருந்தீர். பிதாவே, பிரதான ஆசாரியராகிறதற்கு அவர் தம்மைத்தாமே உயர்த்தவில்லை. நீர் அவரோடு சொல்லியிருந்தீர், நீரே அவரை உயர்த்தினீர், மகிமைப்படுத்தினீர். அவரை அறிந்து கொண்டால் எங்களுக்கு நித்திய ஜீவன், அறியாவிட்டால் ஆக்கினை இருக்கிறது என்பதை பார்த்தோம். பரலோக பிதாவே, ரட்சிப்பு உம்மாலே அல்லாமல் வேறு ஒருவராலும் கட்டளையிடப்படவில்லை. பிதாவே, அவர் நீர் இயேசுவை எப்படி மதிப்பளிக்கிறீரோ, எப்படி வெளிச்சம் கொடுக்கிறீரோ, எப்படி அவரை கனப்படுத்துகிறீரோ அப்படியே ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. வாழ்த்துக்கள் வியூவர்ஸுக்காகவும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும். நன்றி. மீண்டும் அடுத்த பாடத்திலே நாம் சந்திப்போம்.